ஏ ஹாய்ஸ், வணக்கம். தெலுங்கர்கள் குறித்து நடிகை கஸ்தூரி பார்த்தீங்கன்னா அவதூறாக பேசினாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஒரு கேஸ் போட்டு எழும்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பரபரப்பாக தேடிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ்நாடு போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணாமல் விடவே கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க மேலே நிறைய கேசஸ் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த சுச்சுவேஷனில் இவங்கள ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. ஹைதராபாத்தில் தலைமறைவாக இருக்காங்க, அதுவும் ஏதோ ஒரு ப்ரொடியூசரோட வீட்டில் தலைமறைவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் கிடைச்சிருந்தது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரியை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கஸ்தூரியோட ஜாமீன் மனுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேன்சல் ஆயிருந்துச்சு. ஸோ சென்னையில் அவங்களோட வீட்டில் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போய் தலைமறைவான கஸ்தூரி இப்போ ஹைதராபாத்தில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ ஆடிய ஆட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஓவரா வாய் பேசிட்டு இருந்த கஸ்தூரி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்த தெலுங்கர்களை பேசிட்டு தெலுங்கானா தேசத்தில் போயிட்டு தலைமறைவாயிட்டு இருக்கிற இது நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி தெலுங்கர்களை பற்றி தப்பாக பேசிட்டு தெலுங்கானாலேயே அரெஸ்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ட்ரோலும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கஸ்தூரி அடைக்கலம் கொடுத்தாங்க. ஸோ யாரோட பாதுகாப்பில் ஒளிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.